ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட எபேசியருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 4வது வசனம். அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்தலே தகும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய நாம், தேவனை பின்பற்றுகிறவர்களாக இருக்கக்கூடிய நாம், தேவனிடத்தில் அன்பு செலுத்துகிறவர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய வாயிலிருந்து வம்பான பேச்சும் புத்தி ஈனமான வார்த்தைகளும் வராதபடிக்கு எல்லா சூழ்நிலையிலும் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய கர்த்தர் இதோ இந்த நாளில் எபேசு திருச்சபையோடு நமக்கும் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நாம் எப்படி இருக்க வேண்டுமாம்? பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி. பரிசுத்தவான்கள் இதோ எப்பொழுதும் அவரை ஸ்தோத்தரித்துக் கொண்டிருப்பார்கள். ஆண்டவருடைய 4 ஜீவன்களும் 24 மூப்பர்களும் எப்பொழுதும் அவரை ஸ்தோத்திரம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். எப்பொழுதும் அவரை புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்கிறார்கள். பூலோகத்தில் ஆண்டவருடைய சாயலாக படைக்கப்பட்டிருக்கிற நாம் தேவ சாயலை நாம் எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடியாக ஸ்தோத்திரம் செய்தலே தகுந்ததா இருக்கிறது. தேவ ஜனமே, நம்முடைய தகுதி தேவையில்லாத சண்டைகள் இடுவது அல்ல. நம்முடைய தகுதி தேவையில்லாத பேச்சுக்கள் அல்ல. நம்முடைய தகுதி பரியாசங்கள் நக்கலோ நையாண்டியோ அல்ல. நம்முடைய தகுதி மாறாக ஸ்தோத்திரம் செய்வது. எல்லா சூழலும் ஒரு எதிராளியானவன் உங்களை இதோ அவனுடைய வார்த்தையினாலே உங்களை கிழிக்கிற பொழுது ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். யோபு அதைத்தான் செய்தார். ஸ்தோத்திரம் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். எல்லாம் உங்களை துன்பப்படுத்துகிற வார்த்தைகள் வரும் பொழுது, இதோ உங்களை வேதனைப்படுத்துகிற வார்த்தைகள் வரும் பொழுது, எல்லா சூழ்நிலையிலும் இந்த காரியத்திற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். இந்த வேதனைக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். இந்த உபத்திரவத்திற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி பழகுங்கள். மாறாக இதோ நீங்களும் அவர்களுக்கு எதிராக நின்று தேவையில்லாத வார்த்தைகளையோ தேவையில்லாத பேச்சுக்களையோ தேவையில்லாத பரியாசங்களையோ கண்ணால் காணாத காதால் கேட்காத ஒரு விஷயங்களை மற்றவர்களிடத்திலே மற்றவர்களை குறித்து அவதூறாகவோ நீங்கள் பேசாதபடிக்கு உங்களை இகழ்ச்சியாக பேசுகிற பொழுது இதோ அவர்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், இதோ அவர்களுக்காக ஜெபியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் நிந்திக்கிறவர்களுக்காகவும் ஜெபியுங்கள் என்று சொன்ன வேத வார்த்தையின் பிரகாரமாக எல்லா சூழ்நிலையிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். இந்த 4 காரியங்களையும் எடுத்து போட்டுவிட்டு உங்கள் வாயிலே துதி இருக்க வேண்டும். இதோடு சண்டையோடு கூட பரியாசத்தோடு கூட கெட்ட வார்த்தையோடு கூட நாம் ஸ்தோத்திரம் செய்யக்கூடாது. இதோ ஒரே நாவிலிருந்து தித்திப்பான நீரும் கசப்பான நீரும், ஒரே ஊற்றிலிருந்து தித்திப்பான நீரும் கசப்பான நீரும், ஒரே வாயிலிருந்து அசுத்தமான வார்த்தைகளும் தேவனை புகழுகிற வார்த்தைகளும் வர முடியாது. தேவ ஜனமே, தேவனை ஸ்தோத்தரிக்கிற நீங்கள் உங்கள் வாயை சுத்திகரியுங்கள். இந்த நாளிலே முடிவெடுங்கள். நான் ஜெபிக்கிற ஜெபங்கள், நான் செலுத்துகிற ஸ்தோத்திரங்கள் தேவ சமூகத்தில் பிரீதியா இருக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினையுங்கள். எனவே உங்கள் வாயில் இருக்கிற அசுத்தத்தை எல்லாம் எடுத்து போடுங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ஸ்தோத்திரம் செய்தலே தகும் என்று சொல்லி இருக்கிறீரப்பா. நாங்கள் ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்த ஆண்டவரே, எங்கள் வாயை பரிசுத்தப்படுத்த கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆசிர்வதிங்க, பொறுப்பெடுங்க நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.